Hello viewers, Pandian store today episode. வீட்டுக்கு வந்ததுமே பயங்கரமாக பழனிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க அவங்களுடைய ஒய்ஃப் சுகன்யா. என்ன சுகன்யா, பின்ன நீங்கள் வந்து எல்லாரை பற்றி மட்டும் யோசிக்கிறீங்க, ஆனால் என்னை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிக்கிறீங்களா? இல்லை, ஒரு நாளும் யோசிக்கிறது இல்லை. சரி, நம்மளுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சுன்றாங்க. ஐயோ தெரியலையே அப்படின்னு மனசு நினைக்கிறாங்க. ஒரு வாரம் ஆயிருக்கு, ஆனால் அந்த ஒரு வாரத்தில் வெளியே போகலான்னாலையும் அவன் போகலான்னு சொல்லிட்டு வர்றதில்ல. இது மாதிரி எங்கே கூப்பிட்டாலுமே டைம் இல்லை டைம் இல்லைன்னா என்ன சொல்லிட்டோம், நான் வந்து பிறகு போகலான்னு தானே சொன்னேன். ஆமாம், அவ்வளோ நேரத்துக்கு போயிட்டு மறுபடியும் எப்போ வர்றது? இங்கே பாருங்க, ஒரு நாளாச்சும் லீவ் போடுங்கன்னு கேட்டால் கடையில் லீவ் போட்டால் வேலை கெட்டு போயிடும்னு சொல்றீங்க, அப்படியே பெரிய சம்பளம் வாங்குறீங்க, பெரிய கம்பெனி வேற பாருங்க அது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தீங்க? செந்தில் தான். இல்லை ஹாஸ்பிட்டலில் ஏதாச்சும்னா கூப்பிடுன்னு சொன்னேன். ஓ, கூப்பிட்டோன்னே அங்கெல்லாம் போவீங்க, அதே பொண்டாட்டி கூப்பிட்டா வர மாட்டீங்க, என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கீங்கன்றாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பழனி. அதுக்கப்புறமா வந்து பழனி இருந்துட்டு, சரி சுகன்யா, இனி உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா? ஆமாம் பிடிச்ச மாதிரி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கடுப்பு வெறுப்பமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா தூங்குறாங்க, பயங்கரமாக சண்டை போட்டுட்டு தூங்குவாங்க. அதில் சரவணன் தண்ணிக்கு வரும்போது பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு சரவணனும் போயிடுவாங்க. அதுக்கப்புறமா தான் அப்பாவும் தங்கச்சி அம்மா எல்லாம் ஆள்ல படுத்துட்டு இருக்கிறத பார்த்து சரவணனுக்கு ரொம்பவே சங்கட்டமா போயிடுது. அதுக்கப்புறமா தூங்கிட்டு இருக்கும் போது சடனா வந்து கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க பழனி இருந்துட்டு. அதை பார்த்த உடனே சுகன்யாக்கும் வந்து எந்திரிங்க எந்திரிங்கன்னு கத்துறாங்க. என்னாச்சு, இந்த கொரட்டை சவுண்டை நிம்மதியாக கூட தூங்க முடியல, இப்படி கொரட்டை விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறாங்க. ஒழுங்கா கொரட்டை விடாத தூங்குங்க, நிம்மதியாக தூக்கம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னுவாங்க. அப்புறம் கீழே வந்துடுறாங்க. என்னாச்சு, நான் கீழே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பழனி படுத்துக்கிறாங்க. என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி பழனி நினைச்சு ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நினைச்சு. அதுக்கடுத்துதான் கடையில போயிட்டு பழனி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம லேட் ஆகுமே, நம்ம எப்படியாச்சும் வந்து ராஜி கால் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் உள்ள வந்து ஏசி அதிகமாக இருக்கும், கம்மி பண்ணிட்டு வராங்க போயிட்டு சேர்ந்து. அதை அவங்களுடைய மாமனார் பார்க்குறாங்க. ஆனால் நீ தூங்குனன்றாங்க. அவர் தூங்கிட்டாரா? தூங்கிட்டு இருக்காரு, சரி தூங்கணுமாங்க. அப்புறம் ராஜிக்கு மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. இது மாதிரி வந்து நான் ஹாஸ்பிட்டலே இருக்கேன், அண்ணன் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, துணையாக இருக்கேன், நான் வந்து புரோட்டா சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டு தூங்கு, எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்த உடனே வந்து ராஜி, இங்கே பாரு, நீ வருவனால ஒன்றும் எதிர்பார்க்கல, நான் தூங்க தான் போறேன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுவாங்க. அப்புறம் ராஜி வாங்கி கொடுத்தா அந்த பர்ஸை எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாங்க. பார்த்த ராஜிக்கு சந்தோஷமா இருக்கு. உடனே மெசேஜ் பண்ணிட்டு காலும் பண்றாங்க. இன்னும் நீ ஃபோன் பண்ணிட்ட, ஏன் நீ இன்னும் தூங்கலையா? இல்லை தூங்கணும், தூங்கிட்டே தான் பேசுறேன்றாங்க. இன்னும் இப்படி எல்லாம் பேசுற, பின்ன வேற எப்படி பேச முடியும்? நான் வாங்கி கொடுத்த பர்ஸு வேண்டான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். சரி நீ ரொம்ப கஷ்டப்பட்டியா? நான் கஷ்டப்படவே இல்லைங்க பார், நீ ஃபீல் பண்ணேன்னு தெரியும், அதனால தான் பேசலன்னு தெரியும், அதனால தான் அந்த பர்ஸை நான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ஃபோன் கால் பேசுறாங்க. சரி அண்ணன் வந்து பக்கத்தில் இருக்க அண்ணனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நான் காலையில் பேசுறேன்ட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. அப்புறம் ராஜி அந்த பர்ஸை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கடையில தூங்கிட்டு இருப்பாங்க. ஏன் இவங்க இப்படி தூங்கிட்டு இருக்காங்கன்ட்டு செந்தில் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் ஆனப்பதே இப்படிதான் இருக்கான் இவன் அப்படின்ட்டு பழனி, அதாவது பாண்டியனுடைய மாமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா பாண்டி வராங்க. டேய் கடையில வந்து தூங்கிக்கிட்டு இருக்க, என்னடா பழக்கம் இது அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இல்லை மச்சான் அது வந்து டேய் கடையில தூங்குற வேலை வச்சுக்காத, வியாபாரம் கெட்டு போயிடும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அப்புறமா இந்த இடத்துல சரி நம்ம டீ குடிச்சிட்டு வரலான்றாங்க. டேய் என்னடா, இல்லப்பா டீ குடிச்சிட்டு வர சரின்னு சொல்லிட்டு செந்தில் அவங்க மாமா வராங்க. சரவணனும் வெளியே வராங்க. நானும் டீ குடிக்க வரேன்றாங்க. என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணு இல்லை, சும்மா தாண்டா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் கல்யாண வாழ்க்கையில எப்படி மாமா போதும்? நல்லா தாண்டா போகுதுன்றாங்க. மாமா எனக்கு மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது தெரியாது, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? அப்பா திட்டிடுச்சு, அதுக்கெல்லாம் இல்லை மாமாவுக்கு வந்து வேற ஏதோ பிரச்சனைன்னு வாங்க. என்ன பிரச்சனை? கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இல்லை தானே? நைட்டு வந்து ஏதோ நீங்க அண்ணி கூட சண்டை போட்டுக்கிட்டீங்க, என்னன்னு சொல்லுங்க மாமா அப்படின்றாங்க. கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க பழனி. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, நீங்க சந்தோஷமா இல்லையான்னு கேட்குறாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல, பழனிக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.